சஜித் பலத்தை காட்டும் வரை நாமலே எதிர்க்கட்சித் தலைவர். எதிர்க்கட்சித் தலைவரான சஜித் பிரேமதாச இப்படி ஒரு கூட்டத்தை வெளியே கூட்டி காட்டும் வரை நாட்டிலே நாமல் ராஜபக்ச தான் எதிர்க்கட்சித் தலைவர் என தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோ கணேசன் தெரிவித்துள்ளார். அனுர அரசுக்கு எதிராக நுகேகொடையில் நேற்று நடைபெற்ற பேரணி தொடர்பில் மனோ கணேசன் தனது முகநூல் பக்கத்தில் பதிவொன்றை இட்டுள்ளார். அதிலேயே இந்த விடயத்தை அவர் கூறியுள்ளார். முல்லைத்தீவு மாவட்ட பிரதேச செயலாளர் மாநாடு. மாவட்ட மற்றும் பிரதேச நிர்வாகத்தின் மூலம் மக்களிற்கு வினைத்திறனுடைய சேவையை வழங்குவதனை இலக்காக கொண்டு 2025ஆம் ஆண்டுக்கான 11வது முல்லைத்தீவு மாவட்ட பிரதேச செயலாளர் மாநாடு நடைபெற்றுள்ளது. இந்த மாநாடு நேற்று புதுக்குடியிருப்பு பிரதேச செயலகத்தில் முல்லைத்தீவு மாவட்ட அரசாங்க அதிபர் உமா மகேஸ்வரன் தலைமையில் நடைபெற்றுள்ளது. முன்னாள் நீதிபதி இளஞ்செழியனின் தம்பியால் இயக்கப்படும் வட்ஸ்அப் குழு. முன்னாள் நீதிபதி இளஞ்செழியனின் தம்பி இளம்பிறையால் வட்ஸ்அப் குழு ஒன்று ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் அதில் தன்னை இணைத்துள்ளதாகவும் சட்டத்தரணி செல்வராஜ் தினேஷன் தெரிவித்துள்ளார். சபையில் கண்ணீர் சிந்திய அர்ச்சுனா. சபையில் தனது தந்தை குறித்து உரையாற்றும் போது நாடாளுமன்ற உறுப்பினர் இராமநாதன் அர்ச்சுனா கண்ணீர் சிந்தியுள்ளார். நாடாளுமன்றத்தில் இன்றைய அமர்வில் உரையாற்றிய இராமநாதன் அர்ச்சுனா, எனது தந்தைக்கு மயக்க மருந்தில்லாமல் காலில் அறுவை சிகிச்சை செய்தனர். பொது மாத்தளன் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்ற போது அங்கு நடந்த தாக்குதலில் அவருக்கு வயிற்றில் காயம் ஏற்பட்டது. அதன் பின்னர் அவர் திருகோணமலை வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. நீதிமன்றில் வசமாக சிக்கிக்கொண்ட பசில். முன்னாள் அமைச்சர் பசில் ராஜபக்ச நேற்று இலங்கைக்கு வருகை தர விமான டிக்கெட்டுகளை முன்பதிவு செய்திருந்த போதும் அவை ரத்து செய்யப்பட்டதாக மாத்தறை நீதிமன்றத்தில் அறிவிக்கப்பட்டுள்ளது. மாத்தறையில் முறைகேடான பணத்தை பயன்படுத்தி காணி கொள்வனவு செய்தமை தொடர்பான வழக்கு நேற்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது இந்த தகவல்கள் தெரிய வந்தன. முன்னாள் அமைச்சர் பசில் ராஜபக்சவை தவிர அவரது மனைவியின் சகோதரி அயுமா கல்பத்தி, அவரது கணவர் திஷ்ய காலபத்தி மற்றும் முதித ஜெயகொடி ஆகியோர் இந்த வழக்கில் பிரதிவாதிகளாக பெயரிடப்பட்டுள்ளனர். தொடரும் விசேட சோதனை, பலர் கைது. நாடளாவிய ரீதியில் நேற்று போலீசாரால் மேற்கொள்ளப்பட்ட விசேட சுற்றிவளைப்பில் பலர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. அதற்கமைய 29,188 பேர் பரிசோதிக்கப்பட்டுள்ளதுடன் சந்தேகத்தின் பேரில் 611 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். மேலும் 17 பேர் குற்றங்களுடன் தொடர்புடைய மற்றும் நேரடியாக அடையாளம் காணப்பட்டுள்ளனர். எத்தனை அதிகாரிகள் வந்தும் கண்டுகொள்ளப்படாத திருகோணமலை பேருந்து நிலையம். திருகோணமலை நகரம் என்பது 100க்கும் மேற்பட்ட கிராமங்கள், சிறு நகரங்களை கொண்டு இயங்கும் வர்த்தக அமைவிடமாக காணப்படுகிறது.
இங்குள்ளவர்கள் திருகோணமலை நகருக்கு வருகை தந்துதான் வேறு மாவட்டங்களுக்கு செல்லும் நிலை காணப்படுவதால் மக்கள் அதிகமாக வந்து செல்லும் நகரமாக காணப்படுகிறது. அத்தோடு சுற்றுலா பயணிகளும் அதிகம் வருகை தரும் நகரமாகவும் காணப்படுகிறது. இந்த நிலையில் நாளாந்தம் பரபரப்பாக காணப்படும் திருகோணமலை நகரின் பேருந்து நிலையத்தில் அடிப்படை வசதிகளான குடிநீர், இருக்கை, கழிவறை உள்ளிட்ட வசதிகள் போதிய அளவில் இல்லாத நிலை விசனத்தை ஏற்படுத்தியுள்ளது. நாள்தோறும் பேருந்து பயணிகள் கடும் சிரமப்பட்டு வருவதோடு மணிக்கணக்காக காத்திருந்து பேருந்தில் செல்வது வழக்கம் என்றும் கூறப்படுகிறது.